ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா விளக்க காமிக்கும்னு பார்க்கிங்களா? இன்றைக்கி கார்த்திகை முதல் நாள் எங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுறோம். பாருங்கள், விளக்கு ஏற்றியாச்சு. சாரி, கொஞ்சம் வீடியோ போட லேட் ஆயிடுச்சு, எடிட் பண்ண லேட் ஆயிடுச்சு. ஃபோன் கொஞ்சம் ரிப்பேரில் இருந்தனால எடிட் பண்ண லேட் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக எரியுதுன்னு. இது வந்து எரியும் போது அந்த ஒரு கிறிஸ்டல் மாதிரி ஒன்று இருக்கா, அதை வச்சு மூடி அது மேலே வச்சா க்ளோயினாக ஆகும், அழகாக இருக்கும். இது எங்கள் வீட்டு வாசல். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ வந்து மொதல் விளக்கு ஏற்றியாச்சு. நான் தான் எங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுனேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஏற்றிக்கேன். விளக்கு ஏற்றுறதுல ஒரு ஆனந்தம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதுதான் தனி சுகம். விளக்கு ஏற்றுறதுக்கே ஒரு ஆனந்தம் தான். பாருங்கள் எப்படி ஜொலிக்குதுன்னு, பார்க்கவே அழகாக இருக்கும். அடுத்து வாசப்படியில் ஒன்று ஒன்றா ஏற்றுறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே ஒன்று ஒன்றா ஏற்றும் போது இவ்வளோ ஜொலிக்குதுன்னு பாருங்கள். அன்றைக்கி வீடே ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த வீடே ஜொலி ஜொலிக்குது. நம்ம எதுக்கு கார்த்திகை தீபம் கொண்டாடுறோன்னு எல்லாருக்கும் தெரியுமா? எனக்கே தெரியாது. எங்கள் அப்பா சொன்னாங்க, மழை ரொம்ப பெஞ்சு போதும், இதுக்கு மேலே இன்னும் மழை பெய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றுவாங்களாம். சூரியன் இப்பயாச்சும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றுவாங்களாம். பாருங்க மேலே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அது வந்து என்னதுன்னா விளக்கு. அதுவும் அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான விளக்கு. அது என்ன விளக்குன்னு கண்டுபிடிங்க. பாருங்க எவ்வளோ அழகாக எரியுதுன்னு. அழகாக இருக்கா வீடு, பார்க்கவே ஜொலி ஜொலி ஜொலிக்குது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வீடும் அப்படி தான் இருந்துச்சு, நல்லா ஜொலிச்சிச்சு. பாருங்க சுற்றி சுற்றி விளக்கு ஏற்றிக்கேன். அதில் சந்தோஷம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எல்லா வீட்டும் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி மேலே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்தா அதோட அழகாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு காமிக்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எங்கள் அண்ணன் அதை விளையாண்டுக்கிட்டு இருக்கான். பாருங்க எவ்வளோ அழகாக ஏற்றிருக்கோன்னு. பாருங்க பக்கத்து வீட்டில் தாத்தா பட்டாசு போடு.